Thiruvallur கிழக்கு மாவட்ட தச்சூர் கூட்ரோடு ஜனபசத்திரம் கூட்டு சாலையில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்டம் ஆலோசனைப்படி சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நா. செல்வசேகரன் தலைமையில் மாவட்ட அவைத்தலைவர் மு. பகலவன் கலந்து கொண்டு நீர்மோர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். கடும் கோடை வெப்பத்தால் களைப்பாக வரும் பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, முந்திரி பழம், மாம்பழம், வாழைப்பழம், எலுமிச்சை சாறு, கிருணி பழம், நுங்கு உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரா. கதிரவன் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி கௌரி சங்கர், மாலிவாக்கம் சேகர், அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தினி ரமேஷ், துளசி, கன்னியப்பன், சந்தோஷ், சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.